Praise Lord. எப்படி இருக்கீங்க? கிறிஸ்மஸ் சீசன் வந்துட்டீங்க. கிறிஸ்மஸ் கிளைமேட் கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு ஒரு கிறிஸ்மஸ் பத்தி தான் ஒரு ஒரு வார்த்தை. Okay, let us turn the book of Luke chapter one verse thirteen, பதிமூன்றாம் வசனம். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தூதன் அவனை நோக்கி, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் மனைவியாகிய எலிசபெத் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக. பாருங்கள், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. மலடியா இருக்கிற எலிசபெத்தை கர்த்தர் தொட்டு ஒரு ஆண் பிள்ளையை கொடுக்கிறார். இயேசுவை முன் அறிவிக்கும்படிக்கு வந்த தூதன் தான் யோவான் ஸ்நானகன். இன்னைக்கு வரப்போகிற இயேசுவை முன் அறிவிக்கிற தூதர்களாய் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். அன்னைக்கு மேசியா வரப்போகிறார் என்கிறதை முன் அறிவிக்கிற ஒரு தூதனாய் ஜான் த பேப்டிஸ்ட கர்த்தர் கொடுத்தார் பூமிக்கு. மலடியா இருந்த எலிசபெத்துக்கு கர்த்தர் கரு உண்டாக்கி, சகரியாவுக்கு பிரத்யட்சமாய் தரிசனமாகி, அவன் தூபம் காட்டும் பொழுது, பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள அவன் தூபம் காட்டும் போது அவனுக்கு பிரத்யட்சமாய் தரிசனமாகி அவனோடு பேசி அவன் கேட்ட அவிசுவாசமான கேள்விக்கு அவன் நாக்க ஒட்ட வைத்து சரி போகட்டும். அப்போ முன்னறிவிக்கிற ஒரு அற்புதம், முன்னறிவிக்கும் தூதன் ஜான் த பேப்டிஸ்ட் உங்களையும் முன்னறிவிக்கிற தூதனா வைக்க போகிறார். இயேசு பிறந்த நற்செய்தியை முன்னறிவிக்கிற தூதர்களாய் உங்களை வைக்கணுமே. எனக்காய் பிறந்தார், உனக்காய் பிறந்தார், இந்த பூமிக்காய் பிறந்தார், உலகத்துக்காய் பிறந்தார், உலகத்தின் பாவத்தை போக்க பிறந்தார், சாபத்தை நீக்க பிறந்தார், கட்டுகளை உடைக்க பிறந்தார், நரகத்தில் இருக்கிற போகிற சத்துரு கொண்டு போகிற உன்னை தடுத்து மீட்டு மோட்ச உலகத்துக்கு கொண்டு போக பிறந்தார் என்கிற நற்செய்தி அறிவிக்கிற தூதனாய் டேக் உங்களை யூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறார். உங்களை யூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறார். உங்களை அவர் யூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறார். நீங்க மத்தவங்களுக்கு பிளெஸிங்கா இருக்கணும்னு ஆசைப்படுறார். உங்க கூட உங்க ஃபாதர் வந்தா, நான் எதிரில் வந்தா என்னை பார்த்து ஹலோ பிரதர் சொல்லிட்டு is my dad introduce பண்ணுவீங்களே, அவர் உங்க டேடா இருக்கிறார், உங்க மம்மா இருக்கிறார், உங்க பிரதரா இருக்கிறார், உங்களோட லவ்வரா இருக்கிறார், உங்க பார்ட்னரா இருக்கிறார். அவரை நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணணும்னு விரும்புறார். உங்களோட கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். சோ இந்த good news, share the good news to all. அப்போ வரப்போகிற கிறிஸ்து திரும்பி வரப்போகிறார். பிதாவை தவிர ஒருவன் அறியான் அந்த நாளிகையிலே திருடனை போல வருவார், மறுரூபமாக்குவார். அதற்கு ஆயத்தப்படுத்துகிறதுக்கு உங்களையும் என்ன இந்த கடைசி நாட்களில் தூதனா வைக்கிறார். Take this prophetic word, receive it. Amen, amen, amen. God bless you.